வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் வாதநாராயண இலையை வச்சு vadai எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த இலை இந்த மாதிரி தான் இருக்கும். இதே மாதிரி இலை நிறைய இருக்குது. அதனால் வாதநாராயண இலை எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு பண்ணுங்கள். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதற்கு தேவையான பொருட்கள்: கேழ்வரகு மாவு, வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, நல்லெண்ணெய், கொத்தமல்லி, கறிவேப்பிலை, சோம்பு, சால்ட், வாதநாராயண இலை. இப்போ ஒரு வெங்காயத்தை பிரியாணிக்கு கட் பண்ணுற மாதிரி நீட் நீட்டாக மெலிசாக கட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி 10 பல் பூண்டையும் இந்த மாதிரியே கட் பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு பச்சை மிளகா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி கறிவேப்பிலையும் பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. வாங்க வடைக்கான மாவு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் கேழ்வரகு மாவை ஒரு பவுலில் எடுத்துக்கோங்க. அது கூட வாதநாராயண இலை ஒரு கப் அளவு எடுத்து மாவில் கொட்டுங்க. அது கூட கட் பண்ணி வச்சிருக்கிற பூண்டையும் சேர்த்துக்குங்க. அது கூட வெங்காயத்தையும் சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் சோம்பு ஒரு ஸ்பூன், கொத்தமல்லி கறிவேப்பிலை, நறுக்கி வச்ச பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பு சேர்த்து அது கூட தண்ணி ஊற்றி நல்லா vadai பதத்துக்கு பிசைஞ்சு உருண்டை பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ உருண்டை பண்ணி வச்சிருக்கிற மாவை சப்பாத்தி கட்டையில் ஒரு கவரை வச்சு லேசாக எண்ணெய் தடவி அது மேலே உருண்டை பண்ணி வச்சிருக்கிற மாவை தட்டி தோசை கல்லில் அசாத எடுத்து போடுங்க. அது மேலே லேசாக நல்லெண்ணெயை விட்டு திருப்பி போட்டு வேக விடுங்க. நல்லா வேகட்டும். நல்லா வெந்த உடனே எடுத்துருங்க. அவ்வளோதான், வாதநாராயண இலை vadai ரெடி. இது மூட்டு வலிக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப சுவையாக இருக்கும்.